நீங்கள் வேகமாக வளரணும்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள் நோட் பண்ண வேண்டிய முக்கியமான பாயிண்ட், சார் நீங்கள் இன்விடேஷன் அடிக்கலை, நீங்கள் மெசேஜ் அனுப்பலை, ஸோ கூட்டம் வரல, அவங்க ஃபோக்கஸ் பண்ணல, ஏன்னா நீங்கள் அனுப்பலை, ஸோ நான் சொல்கிறத சொல்லிட்டேன், அவ்வளோதான், கையை தூக்கிட்டேன், okay done, finish, game over. நான் எப்படி ஒர்க் பண்ண தெரியுமா? ஆக்டிவ் டிஸ்ட்ரிபியூட்டர் 15 கார்டு கொடுக்க வழி இல்லை, அவர் எப்படி ஆக்டிவ் டிஸ்ட்ரிபியூட்டர்? ஹலோ, கரெக்டா? அப்போ ஆக்டிவ் டிஸ்ட்ரிபியூட்டர் சிஎன்டினா மேலே இருக்கும் பார்த்துக்கணும், ட்ரைனிங்கு மேலே இருக்கும் பார்த்துக்கணும், கார்டு அடிக்கணும் மேலே இருக்கும் பார்த்துக்கணும், கார்டு ரூபா கொடுக்கணும் மேலே இருக்கும் பார்த்துக்கணும். நீங்கள் செய்கிறது போதுமான அளவுக்கு இருக்காலும் உங்களுக்கு தெரியும். நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிறது போதுமான அளவுக்கு இருக்குதா? சரியாக தான் செய்கிறீங்களா? டைம் கரெக்டாக கொடுக்கீங்களா? ஃபோக்கஸ்டாக இருக்கீங்களா? ஆர்கனைஸ்டாக இருக்கீங்களா? எவ்வளோ கொஸ்டின்ஸுக்கு தேவை கேட்க வேண்டியிருக்கு, கரெக்டாக இல்லையா? So the very big question is, உங்கள் ரோல் என்ன? உங்கள் பார்ட்டில் நீங்கள் எவ்வளோ தூரம் உழைக்கிறீங்க? நீங்கள் என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிறீங்க? This is very very big question is, நீங்கள் என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிறீங்க? மோஸ்ட் ஆஃப் the time என்ன நடக்குன்னா, அந்த அப்ளைனோட நிழல்லையே போவாங்க. அப்ளைனுக்கு பின்னாடி இந்த ஆம்புலன்ஸு வண்டியெல்லாம் ரோட்டில் போகும்போது பின்னாடியை விட அந்த ஆம்புலன்ஸ் பின்னாடி போயிரு, ஃப்ரீயாக பாரு, அவன் பின்னாடி அப்படியே போயிரு. நீங்கள் வேகமாக வளரணும்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள் நோட் பண்ண வேண்டிய முக்கியமான பாயிண்ட், அப்ளைன் நிழல்ல நின்னீங்கன்னா நீங்கள் வேகமாக வளர முடியாது. வளர முடியாதுன்னா முடியாது. நீங்கள் உங்களோட ரோலாக என்ன? உங்கள் டீமுக்கு நீங்கள் தான் லீடர். அரை சப் செவனில் தான் இருக்கீங்க. உங்கள் அப்ளைனும் உங்களுக்கு லீடர் தான் இல்லைங்களே, பட் உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த நூற்றுக்கணக்கான பேரோ ஆயிரக்கணக்கான பேரோ அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்கள். நீங்கள் வந்து ஒரு கம்பெனி, நீங்கள் எல்லாம் மேலே இருக்கவங்க பார்த்துக்குவாங்க, எல்லாம் இது சார், இது என்ன சார், அவர் அப்ளைன்ட் அவரை தான் பார்க்கணும். சார் சிஎன்டி எப்போ வைக்க போகிறீங்க? சார் சிஎன்டி நான் வைக்க ரெடியாக, நான் எனக்கு என்ன, இல்லை அவர் வைப்பார்ல சார், சிஎன்டி கேட்டுருக்காங்க சார் டீமில், நீ வைக்கவே மாட்டீங்களா? அப்புறம் எப்படி இருந்தால் எப்படி தான் டீம் டெவலப் ஆகும்? நம்ம இவர் சேர்ந்து நான் சேர்ந்து, நீங்கள் சேர்ந்து எத்தனை வருஷம் ஆச்சு? நான் சேர்ந்து 4 வருஷம் ஆச்சு.
ஒரு விஷயம் நடத்தணும், என்டிஓ நடத்தணும், ஃபோன் உடனே ஃபோன், சார் டீமில் புதுசாக 8 பேர் சேர்ந்துருக்காங்க, ஒரு என்டிஓ நடத்தினா நல்லா இருக்கும்ல சார், நீங்கள் என்டிஓ கொடுக்குறா எப்படி சார், எப்போ சார் கொடுக்க போறீங்க? ஆ சரி கொடுப்போம், சரி ஓ டீம் கேட்காங்க என்டிஓ கொடுக்கும் சார், ப்ராடக்ட் ட்ரைனிங் வைங்க சார், சார் ஸ்டாக் பாயிண்ட் லேட்டாக தான் சார் ஓப்பன் பண்ணுறாங்க சார், கொரியர் இன்னும் வரவே இல்லை சார், சார் என் டவுன் எனக்கு அந்த செக் இஷ்யூ பார்க்கவே இல்லை சார், சார் அது அந்த ஆள் இந்த டை ஸ்டாக் பாயிண்ட் வைக்கவே மாட்டேங்கிறார் சார், சார் இந்த சிஎன்டி டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க, இன்விடேஷன் அடிக்கலையா சார், இன்விடேஷன் ஒன்றும் போடுற ஐடியா இல்லையோ சார், இன்விடேஷன் போட்டால் வாங்கலாம் சார், போடலையா, சரி சார் அப்போ வேணாம் சார், அப்போ நான் வந்து வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் ஃபார்வர்ட் பண்ணிடுறேன் சார், சார் இந்த வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டு விட்டுருங்களா, அதை நான் ஃபார்வர்ட் பண்ணிடுறேன் சார், வாட்ஸ்அப்பில் இந்த மெசேஜ் வரலையே சார், அதை எப்போ சார் போட போகிறீங்க? டவுன்லைன் சார் எப்பா அப்படின்னு வாட்ஸ்அப்லேருந்து மெசேஜ் போடலை, போடுவார் அனுப்புகிறேன் இரு சார், கூட்டம் ஏன் வரல சார், நீங்கள் இன்விடேஷன் அடிக்கலை, நீங்கள் மெசேஜ் அனுப்பலை, ஸோ கூட்டம் வரல, அவங்க ஃபோக்கஸ் பண்ணல, ஏன்னா நீங்கள் அனுப்பலை, ஸோ நான் சொல்கிறத சொல்லிட்டேன், அவ்வளோதான், கையை தூக்கிட்டேன், okay done, finish, game over. நான் எப்படி ஒர்க் பண்ண தெரியுமா? நான் எப்படி ஒர்க் பண்ண தெரியுமா? ராஜன் சார் டேட்டு கொடுத்தாரு, ஒரு டேட் கொடுப்பார், Phowlraj இந்த டேட்டு வரேன், அவ்வளோதான், டேட்டை மட்டும் தான் கொடுப்பாரு. நான் யோசிப்பேன், சாரை கூப்பிட்டு இந்த தடவை வர வர டேட்டு சிஎன்டி வைக்கணுமா ட்ரைனிங் வைக்கணுமா? முதல்ல சில ப்ரோக்ராம் மட்டும்தான் அவர் வரும்போது சிஎன்டி வச்சேன். சில ப்ரோக்ராம்னா அதிகபட்சம் அவர் எனக்கு வந்து ஒரு 5-6 சிஎன்டி வேணால் எடுத்துக்கலாம், அதுக்கு மேலே அவர் சிஎன்டியே எடுக்கல. மொத்தத்திலேயே ஒரு 6 சிஎன்டி வேணால் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் அவர் சிஎன்டியே எடுக்கல. 6 சிஎன்டிங்கிறது திருநெல்வேலியில் 6 சிஎன்டி இல்லை, அவர் நான் ராஜபாளையத்துக்கும் கூட்டு போயிருக்கேன், நாகர்கோவிலுக்கும் கூட்டு போயிருக்கேன், மொத்தத்திலேயே 6 சிஎன்டி எடுத்துக்கலாம். அப்புறம் முதல்ல வரும்போது சிஎன்டி அவர் எடுப்பார், நான் உட்காந்து பார்ப்பேன் எப்படி பேசுறாரு, ஃபரூக் சார் எடுக்கும்போது பார்ப்பேன், சுதா சார் பேசும்போது பார்ப்பேன், ஓகே ஃபைனல் எனக்கு இந்த 4 பாயிண்ட் தான் சொல்லுதாங்க, இதுக்கு மேலே போகவே இல்லை, இதான் 4 பாயிண்ட்டு. நோனிக்கு இதான் முக்கியமான பாயிண்ட்டு, செரோனைன் ப்ரோசரைன் தான் மோடி நோனிக்கு முக்கியமான ரைட்டு, ஃப்ளாக்ஸ் ஆயிலுக்கு ஒமேகா தான் முக்கியமான பாயிண்ட்டு ரைட்டு, கார் ஃபண்டுக்கு இதான் சொல்லுதாங்க, ஹவுஸ் ஃபண்டுக்கு இதான் சொல்லுதாங்க, இவ்வளோ தான் டன்னு. அதுக்கப்புறம் போல்ற சிஎன்டி இப்போ சார் இருந்தாலும் நீங்கள் சிஎன்டி வர வேண்டாம், அதெல்லாம் நானே பார்த்துக்கிறேன், நான் சேர்த்துருவேன், உட்கார வைப்பேன், நீங்கள் ட்ரைனிங் மட்டும் கொடுங்க. அப்புறம் ட்ரைனிங் கொடுக்கும்போது பார்க்க நமக்கு தெரியும் என்னென்ன விஷயம் தான் பேசுவாங்கன்னு பார்க்கும், ஓகே. ஆனால் இதில் நம்ம மார்க்கெட்டிங் நமக்கு தெரியாத எப்படி எப்படி கிளாஸ் எடுக்காங்க, எப்படி எப்படி மார்க்கெட்டிங் சொல்லி கொடுக்காங்க, okay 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 done. அதுக்கப்புறம் அதுவுமே சார் நீங்கள் வர வேண்டாம். அப்புறம் டேட்டு நீங்கள் வாங்க, லீடர்ஷிப் ட்ரைனிங் கொடுக்காங்க. ஒரு டேட் அனௌன்ஸ் பண்ணிடுவார். அந்த டேட் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் தான் அவருக்கு வர்றதுக்கு ரூம் புக் பண்ணுவேன்.
அவர் எங்கே வரணும், அந்த ரூம் நான் தான் புக் பண்ணுவேன். அவர் எங்கே தங்கினா கரெக்டாக இருக்கும், அவருக்கு எதாவது கரெக்டாக இருக்கும். அவர் வெஜிடேரியன், அதுக்கு இந்த ஹோட்டல் தான் புக் பண்ணணும், இப்படி தான் பண்ணணும். மீட்டிங் ஹால் இங்கே, அப்போ ரூம் புக் பண்ணுறது இங்கே, ரைட்டு, முடிச்சிருவேன். முடிச்சு சார் உங்களுக்கான ரூம் இதுதான், ரூம் நம்பரை போட்டு மெசேஜ் அனுப்பி விட்ருவேன். ரிசப்ஷனை சொல்லிடுவேன், அவர் இத்தனை மணி தான் வருவார், லேட் நைட்டு ட்ராவலாக கூட வரலாம், பிறகு எப்போ புக் பண்ண யாரை புக் பண்ண கேட்கக்கூடாது, கரெக்டாக புக் பண்ணு, எழுது காமி, right done, finished, over, room booking over, hall booking, hall booking முடிஞ்சதுக்கப்புறம் இன்விடேஷனு. என் முக்கியமான ஃப்ரெண்ட் லைன்ஸை திருநெல்வேலியில் கூப்பிடுவேன், சார் யார் வாராரு, எவ்வளோ இன்விடேஷன் அடிக்க போகிறோம், உங்களுக்கு எவ்வளோ, உங்களுக்கு எவ்வளோ, உங்களுக்கு எவ்வளோ கேட்கும்போது பார்த்தா அது மொத்தமே 100 கூட தராது. உங்களுக்கு எத்தனை பேர் இருக்காங்க, அது வந்து இத்தனை பேர் இருக்காங்க. ஒரு ஆள் ஆக்டிவாக இருந்தால் எத்தனை இன்விடேஷன் கொடுக்கலாம்? ஆக்டிவாக இருந்தால் ஒரு 15 20 கொடுக்கலாம். உங்களுக்கு எத்தனை ஆக்டிவிட்டி யூனிட் டிஸ்ட்ரிபியூட்டர், அது ஒரு 15 பேர், 15 பேர் 15 கார்டு கொடுத்தா எவ்வளோ ஆச்சு? அது ஒரு 225. அப்போ உங்களுக்கு மட்டும் 225 கார்டு தேவை. ஆனால் மொத்தமாக 4 பேர் உட்கார வச்சு பேசினாலும் 100 கார்டு வந்திருக்காது. அப்போ உங்களுக்கு மட்டும் 225 cards, right, done. உங்களுக்கு இப்படி ஒவ்வொருத்தருக்கும் உட்காந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர், ஆக்டிவ் டிஸ்ட்ரிபியூட்டர் 15 பேருக்கு கூட இன்விடேஷன் கொடுக்கணும்னா அவன் ஆக்டிவ் டிஸ்ட்ரிபியூட்டரே கிடையாது. கரெக்டா? சொல்லப்படாது. ஆக்டிவ் டிஸ்ட்ரிபியூட்டர் 15 கார்டு கொடுக்க வழி இல்லை. அவர் எப்படி ஆக்டிவ் டிஸ்ட்ரிபியூட்டர்? ஹலோ, கரெக்டா? அப்போ ஆக்டிவ் டிஸ்ட்ரிபியூட்டர் 15 கார்ட்ஸ் மினிமம். அப்போ உங்களுக்கு மட்டும் 205, உங்களுக்கு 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 ரைட், மொத்தமாக கூட்டுங்க. அப்போ இவ்வளோ கார்டு அடிக்க போகிறோம், இவ்வளோ கார்டு அடித்தா ஒரு கார்டுக்கு 2 ரூபா 50 பைசா. நம்புவீங்களா? அவனு சொன்னால் கார்டு கூட நான் காசு கொடுக்க மாட்டேன். நான் எனக்கு சைடில் கொடுக்குற கார்டுக்கும் மட்டும்தான் நான் காசு. மெயினாக ஒரு 300 500 கார்டு அடிப்போம்னா 500 கார்டு அடிக்கிறோம். இப்போ கனராஜுக்கு 250 கார்டுனா கனராஜ் தான் 500 கொடுக்கணும். அப்படி தானே பண்ணியிருக்கோம்? அப்படி தானே பண்ணியிருக்கோம்? இல்லை கார்டுக்கு நான் கேளுங்க இவங்ககிட்ட, கார்டு கூட நான் காசு கொடுக்க மாட்டேன். அவங்க கொடுப்பாங்க 200 கார்டு 500 ரூபா, ஓகே 500 ரூபா. அப்போ நான் சொல்லிடுவேன் மொத்தமாக டிசைன் நானே டிசைன் பண்ணுவேன், கார்டு அடிப்பேன். குழந்தைய ஆஃபீஸில் ரியல் எஸ்டேட் ஆஃபீஸ் இருந்தது, அந்த ஆஃபீஸில் வேலை ஒரு பொண்ணு வேலை பார்த்தாங்க, அவங்கள்ட்ட கார்டை கொடுப்பேன். இவங்க பேரை போட்டு எழுதி கொடுத்துருவேன். இப்போ உங்களுக்கு இவ்வளோ கார்டு இந்த ரூபா வாங்கி நீ வச்சிடணும், மொத்தமாக எனக்கு கொடுத்துடணும், முடிஞ்சது. ஹலோ, அப்புறம் கார்டு அடிச்சாச்சா, ஹால் புக் பண்ணியாச்சா, அவருக்கு ரூம் புக் பண்ணியாச்சா, ப்ரமோஷன் ஸ்டார்ட் ஆயிடும். ஒவ்வொருத்தருக்காக பேசிக்கிட்டே இருக்குது, பேசிக்கிட்டே இருக்குது. இப்படி தான் ஈவெண்ட்டை பில்ட் பண்ணோம், இப்படி தான் ஈவெண்ட்டை நடத்தினேன். நான் இப்படி தான் ஒர்க் பண்ணேன். நான் எப்படி ஒர்க் பண்ணுறேங்கிற மெத்தடை சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். நீங்கள் சிஎன்டினா மேலே இருக்கவங்க பார்த்துக்கலாம், ட்ரைனிங்கு மேலே இருக்கவங்க பார்த்துக்கணும், கார்டு அடிக்கணும் மேலே இருக்கவங்க பார்த்துக்கணும், கார்டு ரூபா கொடுக்கணும் மேலே இருக்கவங்க பார்த்துக்கணும். லீடர்ஷிப் எடுங்க, ஓனர்ஷிப் எடுங்க, ரெஸ்பான்சிபிலிட்டி எடுங்க. ஒன்று வரல நீங்கள் ஆரம்பிங்க, உங்கள் பிஸ்னஸ் இது, உங்கள் டீமுக்கு நீங்கள் தான் லீடரு, செய்யுங்க. ஒன்று வரல நீங்கள் ஆரம்பிங்க, அதை அந்த கதையை நீங்கள் செய்யுங்க. ஏன் வரல வரலன்னு கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருக்கணும்? இது புரியுதா? ஹலோ, ஆலமரத்துக்கு அடியில் எந்த செடியும் வளராது.
ஆலமரத்துக்கு அடியில் எந்த செடியும் வளரவே வளராது. நீங்கள் வளரணும்னா அப்ளைனோட நிழல்லையே நிற்காம, அப்ளைனை முன்னாடி விட்டுட்டு பின்னாடி அவர் பின்னாடியே நூல் பிடிச்ச மாதிரி போகணும்னு நினைக்காம, நீங்கள் ஓனர்ஷிப் எடுங்க, லீடர்ஷிப் எடுங்க, வளருவீங்க.